Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது தாலப்பருவம். குழந்தை பிறந்த எட்டாம் மாதம் தாலாட்டு கேட்கும் பருவம் தாலப்பருவம் ஆகும். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். போற்றி உன் மணிமகுடம் சிரசே போற்றி, பொட்டிட்ட நெற்றி போற்றி, போற்றி இரு புருவங்கள் போற்றி உன் பொன்கண்கள் போற்றி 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 இரு காது மூக்கும் புனிதவாயும் பொன்மணிக் கழுத்தும் போற்றி போற்றி இரு தோள்களும் தடக்கையும் பூமார்பும் போற்றி போற்றி. அருள் சூழ் கொண்ட அங்கையர் கண்ணியின் தாலாட்டு பருவத்தின் முதல் பாடல் இப்பொழுது வருகிறது. தென்னன் தமிழினுடன் பிறந்த சிறுகால் அரும்ப தீயரும்பும் தேமா நிழற்கண் துஞ்சும் இளம் செங்கண் கயவாய் புனிற்றெருமை இன்னம் பசும்புல் கரிக்கல்லா இளங்கன்று உள்ளி மடித்தல நின்று இழிபால் அருவி உவட்டெறிய எரியும் திரை தீம்புனல் பொய்கை பொன்னம் கமலப் பசுந்தோட்டு பொன் தாது ஆடிக் கற்றை நிலா பொழியும் தரங்கம் பொறை உயிர்த்த பொன்போல் தொடுதோல் அடிப்புலன் சூட்டு அன்னம் பொலியும் தமிழ் மதுரைக்கு அரசே தாலோ தாலேலோ. அருள் சூழ் கொண்ட அங்கையர்கண் அமுதே தாலோ தாலேலோ. இனி இப்பாட்டின் தெளிவுரையை சிந்திப்போம். தென்னவன் பாண்டியன் சங்கம் வைத்து வளர்த்த தமிழ் பிறந்த தென்பொதிகை மலையில் தமிழோடு பிறந்த தென்றல் காற்று வீச நெருப்பு போன்ற சிவந்த மான் தளிர்கள் துளிர்க்கும் மாமரத்தின் கீழ்ப்படியும் நிழலில் அப்போதுதான் கன்றினை ஈந்த சிவந்த கண்களும் பெரிய வாயும் உடைய எருமை மாடுகள் இன்னும் இளம் பசும் புல்லை கூட கடித்து தின்னத் தெரியாத அப்போதுதான் பிறந்த கன்றை நினைக்க தாய்மை உணர்வால் அந்த எருமை மாடுகளின் மடிகளில் இருந்து தானாகவே ஒழுகும் பால் அருவி போல பெருக்கெடுத்து பாய அலை வீசும் அந்த பாலருவி பொய்கையில் பொன்னிறம் பொலிய பூத்த தாமரை மலரின் இதழ்களில் பொன்னிற மகரந்த பொடிகள் படிந்து ஒளிக்கிரணங்களை பொழியும் திருப்பாற்கடலில் தோன்றிய இலக்குமிகை போல விளங்க தோலால் மூடப்பட்ட விரல்களும் உச்சி கொண்டையும் உடைய அன்னப்பறவைகள் நிறைந்த தமிழ் மதுரைக்கு தலைவியே தாலே தாலேலோ. அருளாகிய கரு உயிர்க்கும் மீன் போலும் அழகிய கண்களை உடைய மீனாட்சி அமுதே தாலே தாலேலோ.
மீன் தன் கண்களாலே குஞ்சுகளுக்கு உணவூட்டல் போல அன்னை தன் அருள் பார்வையால் உலக உயிர்கள் தழைக்கச் செய்கிறாள் என்பது பாடலின் கருத்தாக அமைகிறது. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களின் பொருள். தென்னன் பாண்டியன், சிறுகால் தென்றல், தீயரும்பு இளஞ்சூட்டு நெருப்பு நிறம் உடைய மாந்தளிர், தேமா தேன் போன்ற கனிதரும் மாமரம், துஞ்சும் தூங்கும், கயவாய் பெரியவாய், புனிற்றெருமை கன்று ஈன்ற எருமை, கரிக்கல்லா கடித்து தின்ன முடியாத, உள்ளி நினைத்து, மடித்தலம் பால்மடி, இழி ஒழுகும், உவட்டெரிய பெருக்கெடுக்க, திரை அலை, தோடு இதழ், தரங்கம் கடல், பொன் திருமகள், தாலம் நாக்கு. இதை ஆட்டி ஆட்டி பாடுவது தாலாட்டு. இனி வரும் நேரம் இயலை இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
தாலே தாலேலோ தாலே தாலேலோ தாலோ தாலேலோ. தென்னன் தமிழுடன் பிறந்த தென்னன் தமிழுடன் பிறந்த சிறகாலரும்ப தீ அரும்பும் தென்னன் தமிழுடன் பிறந்த சிறகால் அரும்ப தீ அரும்பும் தேமானிழற்கண் துஞ்சும் இளம் செங்கண் கயவாய் புனிற்றெருமை தேமானிழற்கண் துஞ்சும் இளம் செங்கண் கயவாய் பொனிற்றெருமை இன்னம் பசும்புல் கரிக்கல்லா இளங்கன்று இன்னம் பசும்புல் கரிக்கல்லா இளங்கன்று உள்ளி மடிதள நின்று இழிபால் அருவி உவட்டெரிய எரியும் திரை தீம் புனல் பொய்கை இழிபால் அருவி உவட்டெரிய எரியும் திரை தீ புனற் பொய்கை பொன்னம் கமல பசுந்தோட்டே பொன்னம் கமல பசுந்தோட்டு பொன்தாது ஆடி கற்றை நிலா பொன்தாது ஆடி கற்றை நிலா பொழியும் தரங்க பொறை உயிர்த்த நிலா பொழியும் தரங்க பொறை உயிர்த்த பொன்போல் தொடுதோல் அடிபொலன் சூட்டே பொன்போல் தொடுதோல் அடி பொலன் சூட்டே அன்னம் பொலியும் தமிழ் மதுரை கரசே அன்னம் பொலியும் தமிழ் மதுரை கரசே தாலோ தாலேலோ அன்னம் பொலியும் தமிழ் மதுரை கரசே தாலோ தாலேலோ அருள் சூழ் கொண்ட அங்கையர்கண்ணமுதே அருள் சூழ் கொண்ட அங்கையர்கண் அமுதே தாலோ தாலேலோ தாலோ தாலேலோ தாலோ தாலேலோ தாலோ தாலேலோ.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் தொடர்வது மதுரையில் இனிதே நடைபெறும் ஆடி மாத திருவிழா முளைக்கொட்டு திருவிழா. இம்முளைக்கொட்டு திருவிழா பத்து நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இவ்விழா அம்மைக்கு மட்டும் நடக்கப் பெறுவதாகும். இச்சமயம் அம்மை ஆடி வீதிகளில் திருவுலா செல்வதும் நாதஸ்வரம் இசைக்கப்படுவதும் குறிப்பாக நடைபெறுவதாகும். ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற முன்னோர் வாக்கின்படி விவசாய பெருமக்கள் ஆடி மாதத்தில் விதை விதைத்து நாற்று நட்டு விவசாய பணிகளை மேற்கொள்வர். அவர்கள் தங்கள் விளைநிலங்களில் பயிர்கள் அமோகமாக விளைச்சல் வேண்டி முளைக்கட்டு வைத்து இறைவனை வழிபாடு செய்வார்கள். அதில் விவசாயம் வளம் பெறவும் நாடு செழிக்க வேண்டியும் மீனாட்சி அம்மைக்கு மட்டும் நடைபெறும் திருவிழா முளைக்கொட்டு திருவிழாவாகும். அருள் சூழ் கொண்ட அன்னையை அறிய வேண்டில் அதற்கும் அங்கையர்க்கண்ணி தாயின் அருள் வேண்டும். உடலை தோற்றுவித்தாய், உயிராய் என் உள் அமர்ந்தாய், நானே யார் என்று தெரிய வைப்பாய் மீனாட்சி தாயே என்று விண்ணப்பத்தை கூறி இப்பாடலை இயலாகவும் இசையாகவும் கேட்ட அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை கூறி விடை பெறுகிறேன். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.